நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் தெரியும் நம்ம கூட இருக்கவங்கள யாரும் நம்ம ரியலைஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப உண்மையான ஒரு வார்த்தையும் கூட. நான் வந்து என்னோடய அனுபவத்து மூலிமா நான் அதை சொல்கிறேன். நான் என்கிட்ட வந்து ஹெல்ப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் உடனே முதல்லலாம் போய் நான் நிற்பேன். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொல்ல மாட்டேன். நான் நான் அங்கே போயிட்டு நான் ஃபோன் பண்ணுவேன். அவரும் ரொம்ப ஜென்டில்மேனாக, சரி நீ கூப் நீ போயிட்டியா, சரி போ, நான் பிக்கப் பண்ணிக்கிறதுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஓடி போய் நான் உதவி செய்வேன். ஆனால் எனக்கு ஒரு உதவி தேவைப்பட்ட போது வந்து ஓடி ஒளிஞ்சாங்களே தவிர எனக்கு வந்து உதவி செய்யலை யாருமே. எனக்கு வந்து எப்போ தான் ஒரு விஷயம் தோணுச்சு எனக்கு, என்ன எனக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை ஒரு உதவின்னு தேவைப்பட்ட போது என் குழந்தையும் என் வீட்டுக்காரரும் தான் எனக்காக கஷ்டப்பட்டாங்க. நம்ம குழந்த, நம்ம வீட்டுக்காரர், நம்ம குடும்பம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. எனக்கு ரியலைஸ் பண்ணேன் நான் இந்த டைம். இதனால தான் நான் எனக்கு வந்து அந்த உதவி பண்ணாதது தான் எனக்கு இப்போ ரொம்ப நல்லா இருக்குது எனக்கு. ஏன்னா அந்த உதவி பண்ணியிருந்தா எனக்கு தோணியே இருக்காது, என் குடும்பமும் முக்கியம் எனக்கு தோணியே இருக்காது. அந்த உதவி அவங்க பண்ணாத போனதுனால தான் இன்றைக்கி என் குடும்பம் எந்த அளவுக்கு முக்கியன்றதை நான் இன்னைக்கு ரியலைஸ் பண்ணிக்கிறேன். கடவுள் வந்து என்னை வந்து வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்காத அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி எனக்கு இந்த விஷயத்தை நான் ஃபீல் பண்ணுறேன் நான். ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு உண்மையிலேயே நான் கடவுளுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கணும் நான். நான் எது வந்து பால் எது விஷம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு நான் இத்தனை இத்தனை வருஷமாக நான் வாழ்ந்துருக்கேன் நான். ஆனால் கடவுள் வந்து எனக்கு இந்த கரெக்டாக எனக்கு உன்னை சுற்றி என்ன நடக்குது, உன்னை சுற்றி யார் இருக்கிறாங்க அப்படின்றத எனக்கு கரெக்டாக சொன்ன மாதிரி நான் இது நினைக்கிறேன் நான். நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து எப்போ வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரரும் என் குழந்தையும் தான் எனக்காக காத்துட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தோணுச்சு எனக்கு, இதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம குடும்பம் நம்ம குழந்தைங்க தான் நமக்கு முக்கியம், இது தவிர நமக்கு வேறு யாரும் முக்கியம் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நமக்காக இவங்க இவ்வளோ பண்ணுறாங்களே, நம்ம அவங்களுக்காக பண்ணணுன்றதுக்காக நான் அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ஆறாவது நாள் நான் வீட்டுக்கு வந்த அன்றைக்கி காலத்தால் வீட்டுக்கு வந்து அன்றைக்கி அன்றைக்கி நான் சாயங்காலமே போய் கிச்சனில் நின்று நான் சமைக்க ஆரம்பித்தேன் நான். இங்கே எல்லாருமே சொன்னாங்க, அந்த மாதிரி சமைக்கக்கூடாது, தண்ணியில் கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து எதையுமே நான் யோசிக்கவே இல்லை. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நான் பண்ணுறது நான் பண்ணுறேன், எனக்கு என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாமே பண்ண சமைக்க ஆரம்பித்தேன். பாத்திரம் தேய்க்க ஆரம்பித்தேன். வீ ஒவ்வொரு வேலையாக நான் அன்றைக்கி ஒரு நாள் கூட நான் ரெஸ்ட் எடுக்கவே இல்லை. நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து நான் ஒரு நாள் கூட நான் ரெஸ்ட் எடுக்கவே கிடையாது. நம்ம குழந்தைங்களுக்காகவும் நம்ம வீட்டுக்காருக்காகவும் நம்ம நம்ம வந்து நம்ம செஞ்சே ஆகணும், அவங்கள நமக்காக பண்ண உதவி நம்ம அவங்களுக்காக நம்ம செய்யணும் அப்படின்றதுக்காக நான் வீட்டில் வந்து ஒரு நாள் கூட நான் ரெஸ்ட் எடுக்கிறதே கிடையாது. அன்றைக்கே வந்து நான் கிச்சனில் நின்று நான் சமைக்க ஆரம்பித்தேன். எல்லோரும் வந்து என்னை திட்டினாங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து என்னை பார்த்துட்டு திட்டினாங்க, இப்போ தான் ஆப்ரேஷன் முடிஞ்சு வந்திருக்க, இந்த மாதிரிலாம் வேலை செய்யக்கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும், தையல் பிரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. நான் எதையுமே நான் கேட்டுக்கல. நான் துணிஞ்சு நான் ஒரு ஒரு வேலையை நான் செய்ய ஆரம்பித்தேன். நான் துணி மட்டும் தான் நான் துவைக்கல, மற்றபடி க்ளவுஸ் போட்டுன்னு பாத்திரம் தேய்ச்சேன். அன்றைக்கி மறுநாளே நான் வீட்டுக்கு வந்த மறுநாளே க்ளவுஸ் போட்டு நான் பாத்திரம் தேய்ச்சேன், சமையல் பண்ணேன், வீடு பெருக்கினேன், குழந்தைக்கு சாப்பாடு கட்டி அனுப்பணும் ஸ்கூலுக்கு, அதை ரெடி பண்ணி அனுப்பிச்சேன்.